Vetri Sivaவின் வணக்கங்கள். ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் உள்ள முக்கியமான சில கேள்விகள் தான் பார்க்குறோம். அதாவது ரொம்ப நீண்ட தொலைவுகள் அதை நம்ம வந்து அளக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம், இதை வைத்து தான் நீண்ட தொலைவுகளை நாம் அளக்கிறோம். அப்போது வானியல் அலகு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவியின் மையத்திற்கும் சூரியனின் மையத்திற்கும் இடையே உள்ள சராசரி தொலைவை தான் நம்ம வானியல் அலகு அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தினடுக்கு பதினொன்று மீட்டர். அடுத்தது ஒளி ஆண்டு அப்படின்ட்டு என்னன்னு பார்க்குறோம். ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவு. அதனுடைய மதிப்பு ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தினடுக்கு பனிரெண்டு மீட்டர். விண்ணியல் ஆரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணியல் ஆரம் என்பது இப்போ சூரிய குடும்பம் இருக்குது இல்லைங்களா? அந்த சூரிய குடும்பத்துக்கு வெளியே உள்ள வானியல் பொருட்கள், சூரிய குடும்பத்தை தவிர்த்து அதுக்கப்புறம் வெளியில் வேறு என்னென்ன வான் பொருட்கள்லாம் இருக்குதோ அந்த தூரத்தை அளவிட பயன்படக்கூடியது தான் விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு ஆறு ஒளி ஆண்டுகள். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ். அதாவது நம்ம வந்து அளவுகள் அப்படிங்கிறதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக குறுகிய அளவுகள் அதெல்லாம் இருக்குது. சென்டிமீட்டர், மில்லிமீட்டர், நேனோமீட்டர், மைக்ரோமீட்டர்ஸ் அப்படின்னு நிறைய மீட்டர்ஸ் இருக்குது. அதை போலவே நீண்ட தொலைவுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம் சரிங்களா? இதில் எது இதெல்லாம் கேட்கலான்னா இதனுடைய மதிப்புகள்லாம் கேட்கலாம். அலகு, ஒரு வானியல் அலகுடைய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஆண்டின் ஒளி ஆண்டின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படி இல்லாட்டினா ஒரு விண்ணியல் ஆரத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்கலாம். Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திட்டு போங்க. Thank you. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் vetri Siva.